திருச்சியில் கொட்டப்பட்டு கிராமத்தைச் சேர்ந்த பெரிய குளத்தை ஆக்கிரமிப்பில் இருந்து மீட்க மாவட்ட ஆட்சித்தலைவர் தான் உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று திருச்சி மாநகராட்சி மேயர் ஜெயா தெரிவித்தார்.
திருச்சி மாவட்டம் கொட்டப்பட்டு பகுதியில் அரசுக்கு சொந்தமான நாற்பத்தி மூன்று ஏக்கர் பரப்பளவில் பெரிய குளம் ஒன்று உள்ளது. இக்குளத்தில் திருச்சியில் உள்ள பத்திரிகையாளர்கள் ஐம்பத்தி நான்கு பேருக்கு கடந்த இரண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு வீட்டுமனை பட்டா அப்போதைய அரசு வழங்கியது. இந்த வீட்டுமனை பட்டா வழங்கியதில் பல்வேறு முறைகேடுகள் உள்ளது என்றும் சட்டத்திற்கு புறம்பாக குளத்தை வீட்டுமனை பட்டா வழங்கப்பட்டு இருப்பதாகவும் மதுரை உயர்நீதிமன்ற கிளையில் வழக்கு தொடரப்பட்டுள்ளது. இந்த வழக்கு தற்போது நிலுவையில் இருக்கும் நிலையில் சம்பந்தப்பட்ட குளத்தினை சில பத்திரிகையாளர்கள் லாரிகள் மூலம் மண்ணை கொட்டி பிளாட்டுகளுக்கு பிரிக்கும் நடவடிக்கையில் ஈடுபட்டு வருகின்றனர். இதற்கு கொட்டப்பட்டு கிராம மக்கள் கடும் எதிர்ப்பு தெரிவித்து போராட்டங்களை நடத்தி வருகின்றனர். இந்த ஆக்கிரமிப்பை தடுத்து நிறுத்த வலியுறுத்தி அவர்கள் மாவட்ட ஆட்சித்தலைவர், மாநகராட்சி மேயர் மற்றும் அமைச்சர்களிடம் புகார் மனு அளித்துள்ளனர். நேற்று கொட்டப்பட்டு கிராமத்தில் தண்டோரா போடப்பட்டு மாலையில் கிராம மக்கள் பொதுக்கூட்டம் நடைபெற்றது. பின்னர் கிராம மக்கள் குளம் ஆக்கிரமிக்கப்படும் இடத்தை முற்றுகையிட்டு போராட்டம் நடத்தினர்.
குடிநீர் பிரச்சனை, ஒரு சாலை பிரச்சனை, தன்னுடைய அடிப்படை பிரச்சனை என்னென்ன இருக்கோ அத்தனையும் போராடுறாங்க. அத்தனை போராட்டங்களுக்கும் யாரும் வந்து இன்னைக்கு வழக்கு பதிய போறது இல்லை. அந்த அடிப்படைகளை உரிமைகளை செய்து தராத பட்சத்தில் அதை நம்ம தட்டி கேட்கக்கூடிய சூழ்நிலை தான் இன்னைக்கு எல்லா நாட்டுகளுமே இருக்குது. இந்தியா போன ஏன்னா இது அந்த காலத்துல இருந்த மக்களுடைய ஒரு எதிர்ப்புத்தன்மை, நோய் எதிர்ப்பு தன்மைன்றதை வேற இன்னைக்கு வரக்கூடிய குழந்தைகள் பாதிக்கப்படும் போதுதான் எப்பேர்.
இதனிடையே கொட்டப்பட்டு பெரிய குளம் ஆக்கிரமிப்பு பிரச்சினையில் மாவட்ட ஆட்சித்தலைவர் தான் உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் நீர்நிலையை ஆக்கிரமிப்பது சட்டப்படி குற்றம் என்றும் திருச்சி மாநகராட்சி மேயர் ஜெயா மூன் டிவிக்கு அளித்த சிறப்பு பேட்டியில் தெரிவித்தார்.
ஆமா சார், அதெல்லாம் நீர்நிலை பக்கத்துல இருக்கிறதெல்லாம் செலவு செல்லாது. எப்படி மக்கள் அங்க இருக்க முடியாதுல்ல, திடீர்னு ஏதாவது பிரச்சனைன்னா ஒண்ணும் செய்ய முடியாதுல்ல, கண்டிப்பா தரமாட்டாங்க.
ஆமா.
நீர் ஆதாரம்னா அது பிடபிள்யூ டிபார்ட்மெண்ட், கலெக்டர் அதுல இது பட்டா வழங்குறது, இந்த மாதிரி நீர் ஆதாரம் பக்கத்துல வீடு கட்டுறது, இதெல்லாமே அவரோட ஆய்வு தான், கலெக்டரோட ஆய்வு தான். கிரீவன்ஸ் டேல கூட ஏதோ பிரச்சனை பண்ணாங்கன்னு கேள்விப்பட்டேன், பேப்பர்ல போட்டுருந்துச்சு கலெக்டர் ஆஃபீஸ்ல. ஒவ்வொரு எவ்ரி மண்டே அவரும் கிரீவன்ஸ் வாங்குறாரு.
சரிங்க.
அப்ப வந்து கலெக்டர்கிட்ட போய் எல்லாம் பிரச்சனை பண்ணாங்க அப்படின்னு கேள்விப்பட்டாங்க. அது வந்து அவங்க வந்து ஆய்வு பண்றப்ப நம்ம வந்து ஏதாச்சும் நம்ம கார்பரேஷன் லெவல்ல எதுவும் பிரச்சனைன்னா கலெக்டர்கிட்ட கொடு சொல்றது, அவர்கிட்ட இன்சிஸ்ட் பண்ணுவோம். அது வந்து காமனா இருக்கும்.
சரிங்க மேடம்.
பட்டா விஷயம் அதெல்லாமே அவங்க கலெக்டர்கிட்ட தான் போகும். நாங்களே அங்கதான் வந்து ஃபார்வர்ட் பண்ணி விடுறது.